நான் வாட்டி வீட்டில் நிம்மதியாக தூங்கலான்னு ஃபங்க்ஷனுக்கு வரலன்னு சொன்னால், நீ வேலையெல்லாம் பார்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என் தலையில் எல்லாத்தையும் கட்டிட்டு போயிட்டாங்க. ஒவ்வொன்றே ஞாபகம் வச்சு நான் பண்ணுறதுக்குள்ளே அவன் பட்ட பாடு அன்னைக்கு எனக்கு தான் தெரியும். காலையில் ஒரு 10-11 மணிக்கிட்ட எல்லாம் துணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் சாப்பாடு என்னம்மான்னு கால் பண்ணி கேட்டால், தோசை மாவு இருக்குது ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து ஊற்றிக்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஊற்றி நான் தோசையை ரவுண்டாக சுட்டு ஒரு காலமும் இல்லை, இந்த நான்ஸ்டிக் தவாவில் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்து அவங்க சொன்ன மாதிரி லைட்டாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக அதில் தண்ணியை ஊற்றி கல் காஞ்சதுமே அதில் லைட்டாக எண்ணெயை ஊற்றிட்டு அப்படியே வந்து தோசையை ஊற்ற ஆரம்பித்தேன். அது பெரிய ரவுண்டாக இல்லாமல் சின்ன ரவுண்டும் இல்லாமல் ஓரளவுக்கு நார்மலாக வந்துச்சு. ஃபைனலி இந்த தடவை ஓரளவுக்கு ரவுண்டாக வந்து நம்ம தோசையை வந்து ஃபைனலி சுட்டு முடிச்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டுமே வந்து ஒரு ஆவரேஜாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப காய விட்டுட்டேன் போல், ரொம்ப ஆவரேஜாக தான் இருந்துச்சு. இங்கே யாராவது இந்த மாதிரி வீட்டு வேலைகள் பார்த்த அனுபவங்கள் இருக்கா? மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஒரு நாள் வேலை பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஈஸியாக சொல்லிடுவேன், நீ என்ன வீட்டில் தான் இருக்க அப்படின்னு நிறையா தாய்மார்களையோ மனைவிமார்களையோ. ஆனால் அவங்க அங்கே வீட்டில் 24 மணி நேரம் வேலை பார்க்கணும். நாம ரெஸ்ட் எடுக்கணும்னு வந்தால் கூட அவங்க வேலை பார்த்தா தான் நமக்கு நைட்டு டின்னருக்கு கொடுப்பாங்க. நின்றுக்கிட்டே பாத்திரம் விளக்கணும், நின்றுக்கிட்டே வந்து எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. நான் ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பாத்திரத்தை விளக்குனேன். அதுக்கே எனக்கு குறுக்கு பெண்டு நிமிந்துருச்சு. ரொம்ப கஷ்டம்தாங்க. ஒவ்வொரு நாளைக்கே நமக்கு இவ்வளோ மூச்சு வாங்குது. ஒவ்வொரு நாளும் பார்க்குற அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்தாலே நம்ம ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்ப்புகள் பண்ண ஆரம்பிச்சோம். உங்கள் வீடுகளில் இருக்கிற அவங்க அம்மா, ஒய்ஃபு இல்லைன்னா அவங்க தங்கச்சிக்கு உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன ஹெல்ப்புகளை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா.